Hi friends, this is Ahmed. Welcome to Trichy property. இப்போ நம்ம எக்ஸாக்டாக எங்கே நிற்கிறோம்னா வேங்கூரில் நிற்கிறோம். வேங்கூரில் ரோஷன் நகர்னு ஒன்று போட்டிருந்தாங்க. அந்த ரோஷன் நகருக்கு பக்கத்தில் ஒரு நாற்பது சென்ட் நமக்கு விலைக்கு வருது. அதாவது செல்லம்மாள் ஸ்கூலுக்கு நேர் பேக் சைடில் வரும் இது. பக்கத்தில் ஃபுல்லாக வீடுகள்லாம் விழுந்துருச்சு. ரொம்ப ரொம்ப கம்மியான விலையில் வருது. இது வந்து சென்டாக தான் இருக்குது, சென்டு கணக்கில் தான் இருக்குது. அதனால் வந்து பத்திரப்பதிவுலாம் நமக்கு ரொம்ப கம்மியாக தான் ஆகும். இது வந்து ப்ரொமோட்டர்ஸ்க்கு வந்து இது ஏற்ற இடம். பக்கத்தில் ஃபுல்லாக வீடுகள் கட்டிட்டாங்க. எனக்கு பின்னாடி இருக்குது வீடுகள். இப்போ நம்ம அந்த நாற்பது சென்டை வந்து க்ளீன் பண்ணி வச்சுருக்காங்க. இப்போ நம்ம ஃப்ரண்ட் வியூ நம்ம பார்த்துலாம் வாங்க. நீங்கள் விற்கணும்னு நினைக்கிற உங்களை சொத்துக்களை எங்களை Trichy property மூலமாக இலவசமாக விளம்பரம் செய்கிறதுக்கும் அல்லது புதிதாக சொத்துக்கள் வாங்குறதுக்கும் கீழே கொடுத்துக்க நம்பரில் எங்களை எப்போ வேணாலும் கான்டெக்ட் பண்ணலாம். இப்போ இந்த வழியாக தான் நம்ம வந்து இந்த இடத்துக்கு நம்ம வரணும். ரோஷன் நகர் இது. இது ஃபுல்லாக ரோஷன் நகரில் தான் செய்கிறோம். ரோஷன் நகர்லேருந்து நம்ம உள்ளே வந்தாக்க நம்ம இப்போ பார்க்க வந்த இடத்த அடைஞ்சிடலாம். இது ஃபுல்லாகவே வயல். இதுதான் செல்லம்மாள் ஸ்கூலு. இப்போ நம்ம செல்லம்மாள் ஸ்கூலுக்கு நேர் பேக் சைடில் நிற்கிறோம். செல்லம்மாள் வண்டியெல்லாம் தெரியுது பாருங்கள். இதுதான் செல்லம்மாள் ஸ்கூல் பில்டிங்கு. அந்த காம்பவுண்டுக்கு இங்கிட்டு உள்ள இடம், செல்லம்மாள் காம்பவுண்டுக்கு இங்கே இங்கிட்டு உள்ள இடத்துக்கு தான் பார்க்க வந்திருக்கோம். ரோடு அப்ரோச் இருக்குது. இது ரோஷன் நகர்லேருந்து இப்போ நம்ம உள்ளே போக போகிறோம். இந்த பாதையோடு அவங்க கொடுக்குறாங்க. நம்ம உள்ளே போயிடலாம். இப்போ இந்த பாதை வந்து இருபது அடி பாதை. ஃபுல்லாக கரண்ட் இபிசி இபி சர்வீஸ் இதுவரையும் வந்துருச்சு. பக்கத்தில் ஃபுல்லாக வீடுகள் இருக்குது. குடியிருப்புகள் மத்தியில் தான் அமைஞ்சிருக்கு. ரொம்ப ரொம்ப கம்மியான விலையில் வருது. இது ப்ரொமோட்டர்ஸுக்கு வந்து நல்ல ஏற்ற இடமா இருக்கும். இது வீடு கட்டி விற்பனை செய்யலாம். திருவெறும்பூரில் இந்த பட்ஜெட்டில் நமக்கு இடம் கிடைக்காது.
சரி அண்ணா, இந்த மாதிரி எப்போ
இப்போ நாற்பத்தஞ்சு ஏக்கரை வந்து நாற்பத்தஞ்சு சென்ட்டை வந்து சாரி நாற்பது சென்ட் வந்து க்ளீன் பண்ணி வச்சுருக்காங்க.
டெஸ்ட்டெல்லாம் என்ன பண்ணுவீங்க டெஸ்ட்டு?
இதோடு வரும்.
தண்ணி தான் ஊற்றுவேன். தண்ணி ஊற்றினா மருந்து
இப்போ ஃபுல்லாக க்ளீன் பண்ணி வச்சுருக்காங்க. இது முன்னாடி தேவையில்லாத செடிகள் இருந்தது. இதில் இப்போ எல்லாம் ஃபுல்லாக க்ளீன் பண்ணி மட்டப்படுத்தி வச்சுருக்காங்க. இது இது வந்து ஒரு கரை. இந்த வழியாகவும் போனாக்கா வேங்கூர் ரோட்டை பிடிச்சிடலாம். இந்த செல்லம்மாள் ஸ்கூலுக்கும் நெக்ஸ்ட்டு ஒரு கட்டிங் வருது. அந்த கட்டிங்கில் அப்படி உள்ளே வந்தாக்க இதுக்குள்ளே வந்துடலாம். இந்த கரையில் வந்தாக்கா இந்த இதோட இந்த இடத்துல கனெக்ட் பண்ணலாம் நேரடியாக. அதையும் நம்ம பார்த்துலாம் வாங்க. இப்போ நம்ம இடத்துல நிற்கிறோம். இந்த ப்ளூ கல் தான் அத்து. இந்த ப்ளூ கல்லுக்கும் இந்த ப்ளூ கல்லுக்கும் தான் அத்து. இது வந்து ஒரு ஒரு சின்னதாக வாய்க்கால் இது போகுது. இந்த வாய்க்காலுக்கு அப்புறம் வந்து ஒரு கரை இருக்குது. இந்த கரையை தான் இப்போ இவங்க வந்து ஒழுங்குபடுத்தியிருக்காங்க. இப்போ இதில் வந்து ஒரு பைப் லைன் போட்டு இது இந்த இது வந்து பாலம் மாதிரி ஏற்படுத்தியே தந்துடுவாங்க. ஸோ அப்போ ஈஸியாக ரெண்டு அக்சஸ் இருக்கும். இந்த வழியாகவும் நம்ம வந்து உள்ளே வரலாம். ரோஷன் நகர் வழியாகவும் வந்து உள்ளே வர முடியும். ஸோ இதுதான் அந்த நாற்பத்தஞ்சு சாரி நாற்பது சென்ட்டு. இதை வந்து பங்களா ஸ்டைலில் வீடு கட்டுறவங்களுக்கு இது ரொம்ப அருமையாக இருக்கும். ஏன்னா திருவெறும்பூர் சிட்டிக்குள்ளே இந்த பட்ஜெட்டில் உங்களுக்கு இடம் வாங்க முடியாது. அது இவ்வளோ இடம் வாங்க முடியும், இவ்வளோ பெரிய இடம் வாங்க முடியாது. இது வந்து கிட்டத்தட்ட சிட்டியோட பார்டரில் இருக்குது. இதை ரெண்டாக வேணாலும் நம்ம பிரித்து கேட்டு பார்க்கலாம். ரெண்டு பார்ட்டி வாங்குற மாதிரி நம்ம வேணால் கேட்டு பார்க்கலாம். இவங்களை பொறுத்தவரையும் மொத்தமாக தான் கொடுப்பாங்க. சதுரடி வெறும் எட்நூறுவா தான் சொல்கிறாங்க. இந்த இடத்துலலாம் சதுரடி ஆயிரத்தி ஐநூறு ரெண்டாயிரம் இப்படி போயிட்டுருக்கு. ப்ரொமோட்டர்ஸ்க்கெலாம் இது ரொம்ப ஏற்ற இடம். ஸோ இதையும் நம்ம பாலம் போட்டு இதோட கனெக்ட் பண்ணி இந்த ரோட்டை கனெக்ட் பண்ணி கொடுத்துருவாங்க. இந்த ரோடு இவங்க தான் க்ளீன் பண்ணியிருக்காங்க. இதை க்ளீன் பண்ணியிருக்காங்க. இது வரையும் போய் இதில் கட் பண்ணி இது இந்த ரோ இந்த ரோட்டில் கனெக்ட் ஆயிரும். அதுதான் இந்த Chellammal school road main road. So அதனால் ரொம்ப ஈஸியாக ரெண்டு பக்கட்டும் அக்சஸ் பண்ணலாம். கம்மியான விலையில் வருது. இந்த பாருங்க ஸ்கூல் தெரியுது, செல்லம்மாள் ஸ்கூலு. நேர் பேக் சைடில் நிற்கிறோம். செல்லம்மாள் ஸ்கூலுக்கு நேர் பேக் சைடில் நிற்கிறோம். ஸோ கம்மியான விலையில் வருது. விருப்பம் இருந்துச்சுன்னா எங்களை கான்டாக்ட் பண்ணுங்கள். ப்ரொமோட்டர்ஸ்க்கு இல்லை பங்களா ஸ்டைலில் வீடு கட்டிட்டு லோ பட்ஜெட்டில் கட்டிகிட்டு இருக்கணும்னு நினைக்கிறவங்களுக்கு இது ஒரு கோல்டன் ஆப்பர்ச்சுனிட்டி. இந்த பட்ஜெட்டில் நமக்கு இடம் கிடைக்காது. விருப்பம் இருந்துச்சுன்னா எங்களை கான்டாக்ட் பண்ணுங்கள். Thank you for வாட்சிங் Trichy property.